இங்கே ஒரு பையன் வாக்கிங் போயிட்டு இருக்கிறப்ப ஒரு பிச்சைக்காரர் சாப்பிட்டு 3 நாள் ஆகுதுன்னு சொல்லி காசு கேட்கிறாரு. இந்த பையனும் அவன் கிட்ட இருக்கிற கடைசி காசை கொடுத்துட்டு அங்கிருந்து போற ஒருத்த வந்து இந்த பையனை தூக்கிட்டு போய் ஒரு காஸ்ட்லியான கார்ல ஏத்துறான். உள்ள பார்த்தா அந்த பிச்சைக்காரர் இருக்காரு. ஒண்ணும் புரியாதவன் என்ன நடக்குதுன்னு கேக்குறப்ப அவர் அங்க இருக்கிற ஒரு சாப்பாடை சாப்பிட சொல்றாரு. அதை சாப்பிட்டு பார்த்தவன் ரொம்பவே டேஸ்டா இருக்கு, நீங்களும் சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்றான். அதுக்கு அவர் என்னால அதை சாப்பிட முடியாதுன்னு சொல்றாரு. அதுக்கு அவரோ நான் ஒரு பெரிய பணக்காரன், என்னோட இளமை காலத்தெல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுலே வேஸ்ட் பண்ணிட்டேன். இப்ப என்கிட்ட எல்லாம் இருந்தும் என்னால பிடிச்சதை பண்ண முடியல, அதனால நான் உன்னை செலக்ட் பண்ணியிருக்கேன். நான் என்னெல்லாம் பண்ண நினைச்சனோ எனக்காக அதை நீ பண்ணணும்னு சொல்லிட்டு இவனுக்கு $1000 கொடுக்கிறாரு. இப்ப அடுத்த நாள் அந்த பையன் அவரோட வீட்டுக்கு போனதும் அங்க இருக்கிற காஸ்ட்லியான Dress watch எல்லாம் கொடுத்து இவனை போட்டுக்க சொல்றாரு. ஏன்னு கேட்டா தன்னோட வாழ்க்கையில இதெல்லாம் போட்டதே இல்லைன்னு சொல்றாரு. அதோட இதெல்லாம் நீ போட்டுட்டு வெளியில போ, அப்போ உன்னை பாக்குறவங்க உன்னை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு என்கிட்ட வந்து சொல்லுங்கிறாரு. இப்ப இந்த பையனும் இவர்கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்றப்ப அதை கேட்டு இவரு ரொம்பவே சந்தோஷமாகிறாரு. அடுத்ததா ஒரு ரெஸ்டாரண்ட்ல இருக்க பொண்ணை பாக்குறான். அந்த பொண்ணை பார்த்தது இவனுக்கு பிடிச்சு போயிடுது. அந்த பொண்ணை பத்தி என்ன நினைக்கிறேன்னு அந்த பிசினஸ் மேன் கேக்குறப்ப தன்னோட பர்சனல்னு சொல்லிடுறான். இப்ப அந்த பிசினஸ் மேனோ உன்னோட அடுத்த வேலை அந்த பொண்ணை உன்னை லவ் பண்ண வைக்கணுங்கிறாரு. இப்ப அந்த பொண்ணு கிட்ட இவன் போனதும் இவனோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்து அவ இம்ப்ரெஸ் ஆகிடுறா. ஆனா இவனோ இதெல்லாம் என்னோடது கிடையாது, என்னோட பாஸோடதுன்னு எல்லா உண்மையும் அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடுறான். இப்ப அந்த பொண்ணு அவளோட நம்பரை கொடுக்குறா. பார்த்தா அதுல 2 நம்பர் மிஸ் ஆயிருக்கு, முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்கன்னு சொல்லிட்டு போயிடுறா. அந்த பிசினஸ் மேன் அந்த பொண்ணோட நம்பரை கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணவான்னு கேட்க இவன் வேணான்னு சொல்லிடுறான். இப்ப அவனை பாஸ்கெட் பால் கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போய் அவனை விளையாட சொல்லி அதை பார்த்து இவர் சந்தோஷமாகிறாரு. அடுத்து அந்த பையன் அந்த பொண்ணை தேடி ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா அந்த பொண்ணுக்கு பதிலா வேற யாரோ அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவன் சோகமா இருக்கிறப்ப அந்த பொண்ணு அங்க வரா. இவனை பார்த்ததும் அந்த பொண்ணு இவனை கிஸ் பண்ணிடுறா. இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறப்ப அந்த பிசினஸ் மேன் அங்க வந்துடுறாரு. அந்த பிசினஸ் மேன் அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவர் சொல்லிதான் அந்த பொண்ணு இவனை லவ் பண்ணுச்சுன்னு. அந்த பொண்ணும் அழுதுகிட்டே என்னோட நம்பருக்கு கால் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடுறா. இப்ப அந்த பையன் கிட்ட இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு கேக்குறப்ப அந்த பையன் கோவமாகி இனிமே என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுறான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த பிசினஸ் மேனோட பாடி கார்டு அந்த பையனை வந்து பாக்குறாரு. அப்புறம் தான் தெரிய வருது அந்த பிசினஸ் மேன் இறந்து போயிட்டாருன்னு. அவர் கொடுக்க சொன்னதா சொல்லி ஒரு லெட்டர் கொடுக்கறான். அந்த லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது அந்த பிசினஸ் மேனுக்கு கேன்சர் இருந்ததும் அவர் இறக்க போறதுனாலதான் இந்த பையனை வச்சு இப்படி எல்லாம் பண்ணதாவும். கடைசியா பார்த்தா அந்த பிசினஸ் மேனோட மொத்த சொத்தையும் இந்த பையனுக்கே கொடுத்துட்டு போயிடுறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.